Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் தாங்க. அதை நான் எப்படி செய்வேன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தோசை இட்லிக்கு நம்ம அப்படியே சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் தொக்கு மாதிரி இருக்கும். அதனால் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே முருங்கைக்காய் நம்ம உரம் போடாமல் நல்லா வளர்கிற ஒரு காய்கறி தான் இது. இது நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நன்மைகள் பல இருக்குது. அதே நம்ம நாட்டு முருங்கைக்காயாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து ஹைப்ரிட் நிறையா வருதா, அதனால் நமக்கு எந்த முருங்கைக்காய் கிடைச்சாலும் நம்ம இதை மாதிரி நீங்கள் பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை மாதிரி நமக்கு இது வந்து நார்ச்சத்து அதிகம் உள்ள பொருள். அதனால் இது நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறது முக்கியமாக ஒரு இது சுகர் பேஷண்ட்லாம் இதில் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்பவே, ஏன்னா நார்ச்சத்து இருக்குன்னும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது இது. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டுட்டு நான் தாளிப்புக்கு தாளிப்பு வடகம் தான் போடுறேன். தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. தாளிப்பு வடகம் போட்டு பொரிஞ்ச பிறகு நான் வந்து ஒரு 8 பல்ல நல்லா நெய்யை தட்டி வச்சுருந்தேன். அந்த தாளிப்பு வடகம் பொரிஞ்ச பிறகு இந்த பூண்டு பல்ல போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடே நல்லா கமகமன்னு இருக்கும். அதனால் தாளிப்பு வடகம் போட்டு செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சமே நமக்கு சாப்பிடணும் போல் தோணும். இப்போ பாருங்கள், தாளிப்பு வடகம் போட்டு பொரிஞ்சதும் பூண்டையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு 2 தக்காளி பழத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கும்போது நமக்கு கலர் வந்து நல்லா வந்து சுருண்டு வரணும். அதெல்லாம் இருக்க தக்காளியில் இருக்க ஜூஸ் எல்லாமே இறங்கிடணும். இப்போ வந்து 3 நார்மல் சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருந்தேன். இது நல்லா தொக்கு மாதிரி நமக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு வரணுமா, அதனால் நல்லாவே பொடியாக நம்ம மெதுவடைக்கு அரியிற மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் வேகிற அளவு தண்ணி ஊற்ற வேண்டியதான். ஃபஸ்ட் ஒன்று ஒரு கிளாஸ் போட்டு நீங்கள் நல்லா இது பண்ணிவிடுங்க. நம்ம உரத்துலேருந்து வெங்காயத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு போட்டெல்லாம் எவ்வளோ முருங்கைக்காய் நீங்கள் கட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது குழம்பு மிளகாய்த்தூள். இது வந்து காரம் கம்மியாக இருந்தால் தாங்க பசங்க சாப்பிடுவாங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாகவும், ஆனால் அதுவே கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நமக்கு ஒரு திக்னஸ் வரணும் இல்லையா, அதுக்காக. இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாணலில் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா, உப்பு காரம்லாம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சு இந்த முருங்கைக்காயை இதில் போட்டு நீங்கள் அப்படியே நல்லா வேக விட வேண்டியது தான். எப்பயுமே முருங்கைக்காயை பொறுத்தளவு நம்ம போட்டு வதக்கக்கூடாது. முக்கால்வாசி இதை மாதிரி கொதிக்கும் போது போடும்போது நமக்கு சீக்கிரம் வேகவும் செய்யும். அதே சமயம் டேஸ்ட்டும் இப்படி செய்யறது தான் நல்லாயிருக்கும். வதகிறதோட கொதிக்கும் போது போடும்போது தான் முருங்கைக்காயோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு இதுவாகிடுச்சு. இப்போ முருங்கைக்காயை போட்டுட்டு ஒரு தட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. நல்லா நமக்கு கொதி வந்து சூப்பராக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தா நமக்கு நல்லா கொஞ்சம் முருங்கைக்காய் வெந்து வந்திருக்கும். அதே சமயம் கலர் கொஞ்சம் மாறி அது நமக்கு வந்து அந்த நம்ம வச்சோம் இல்லையா தண்ணி, அது ஓரளவு இப்போ குறைஞ்சும் இருக்கும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் ஓரளவு வெந்து அந்த தண்ணியோட அளவும் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. திரும்பி நீங்கள் மூடியே வைங்க. மூடி வச்சிங்கன்னா இப்போ நமக்கு சுவையான நமக்கு முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும், நல்லா நமக்கு தொக்கு மாதிரி வேணும்னா அது வரைக்குமே சுருள வைக்கலாம். எங்கள் வீட்டில் அப்படி வச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை வந்து சாம்பார் சாதத்துக்கும் தொட்டுப்பாங்க, போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அதனால் எங்கள் வீட்டில் வந்து நல்லா அந்த தண்ணி இல்லாமல் நல்லா ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரையாக இது பண்ணுற வரைக்கும் பண்ணோம்னா நமக்கு நல்லாவே சூப்பராக இருக்கும். அதை மாதிரி செஞ்சிங்கன்னா நமக்கு சுவையான முருங்கைக்காய் தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே நம்ம முத்தன முருங்கைக்காயாக இருந்தாலும் வேறு மாதிரி முருங்கைக்காய் தொக்கு செய்யலாம். அதை நான் செய்யும்போது அந்த வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.